ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். சூரியன் சுக்கிரன் இணைவு மன வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவு போட்ட உடனே ஒருவர் வந்து ஒரு குழப்பமான மனநிலையில் வந்து சந்தேகம்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். அனைவருக்குமான ஒரு சந்தேகமாகவும் பொதுவான சந்தேகம் அப்படிங்கிறதால இதை பதிவாக போடுறோம். நிறையா ஜோதிடர்கள் யூடியூப்பில் வந்து பதிவு போடுறவங்க கூட சுக்கிரனும் சூரியனும் இணைந்திருப்பது வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து மன வாழ்க்கையை பாதிக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, சங்கடம் தரும்னு சொல்கிறீங்க, எதை நாங்கள் எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டவர் வந்து திருமணமாகாதவர். அதனால் அவருக்கு வந்து ஒரு குழப்பம் வந்துருச்சு. திருமணமானவங்களுக்கு வந்து அவங்கள கேட்டால் அவங்க வந்து சொல்லுவாங்க. எந்த நிலையில் இருந்தாலும் சுக்கிரனும் சூரியனும் இணைவது வந்து கண்டிப்பாக சிறிது பாதிப்பை தரும். அதுக்கு விளக்கம் கொடுத்துறேன். பொதுவாக காலபுருஷன் காலபுருஷனை வச்சு தான் எல்லாமே வந்து கிரக காரகங்கள்லாம் தீர்மானிக்கிறோம். அந்த அளவில் காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான துலாம் ராசி தான் பொது கலத்திரம். சுக்கிரன் வந்து பொது கலத்திரம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொது கலத்திரம். ஆனால் சுக்கிரன் பெண் கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பில் சுகங்களை தரக்கூடியவர் அப்படிங்கிற அமைப்பில் வந்து எதிர்பாலினம், ஆணுக்கான ஒரு சுகம், எதிர்பாலினத்து சுகத்தை தரக்கூடியவர் மனைவியாகவும், மனைவி என்ற அந்த அவருக்கு வந்து பெண்ணுக்கு வந்து எதிர்பாலினத்தால் தரக்கூடிய சுகம் அப்படிங்கிறது வந்து ஆணையும் குறிக்கும் அப்படிங்கிறதால பொது கலத்திரம் வந்து அவர் தான். அப்போ அந்த பொது கலத்திரம் சூரியனுடன் இணையும் போது சூரியன் யார், அதையும் வந்து அதே காலபுருஷனுக்கு தான் வச்சுக்கணும். சூரியன் வந்து ஐந்துக்குடையவர். ஐந்து என்பது வந்து எண்ணங்களை குறிக்கக்கூடியது. பொதுவாக பூர்வ புண்ணியம்னு சொன்னாலும் எண்ணம், இந்த எண்ணத்தை குறிக்கக்கூடியது. சூரியன் தான் எல்லா கிரகங்களுக்கும் உயிரை தரக்கூடியவர். உயிர் அப்படின்னா ஒளியை தரக்கூடியவர். சூரியனிடம் இருந்து வரக்கூடிய ஒளியை, அந்த சக்தியை பெற்றுதான் அனைத்து கிரகங்களும் அவங்களுடைய சொந்த காரகம், அவங்களுடைய குணத்தை வெளிப்படுத்துகிறாங்க. சூரியனிட்டிருந்து அந்த அந்த ஒளி வரல, அந்த சக்தி கிடைக்கல அப்படின்னா இவங்களுடைய காரகங்கள் மட்டுப்பட்டுடும். அதே நேரத்தில் சூரியனிடத்தில் வந்து வரக்கூடிய அதிகமான அந்த ஒளி, அந்த வெப்பம், அந்த வெளிச்சம், அந்த உஷ்ணம் அதிகமாகவும் கிடைச்சாலும் பாதிச்சிடும். நம்ம காலத்தையே பிரித்து வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ கோடை காலம் இருக்குது. கோடை காலத்தில் வந்து மிக அதிகமான உஷ்ணம். நம்மளால் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே நம்ம வெளியே போய் அன்றாட வேலைகளை செய்வதில் வந்து ஒரு சோர்வு ஏற்பட்டு போகுது. அதே போல தான் அதை வந்து அப்படியே நம்ம இதுக்கு எடுத்துக்கணும். அப்போ சுக்கிரன் சூரியனுடன் இணைந்து நெருங்கி வருவார். அந்த நெருக்கம் அப்படிங்கிறத கூட அதனால தான் வந்து சொல்கிறோம். அது வந்து உயிர்காரகம். சுக்கிரன் கிட்டேருந்து வந்து உயிரை பெற்று அந்த உயிரை மறுபாலனத்தின் மூலியமாக இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இதை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ அந்த இடத்தில் இருவரும் இணையும் போது அந்த இணைவு, அந்த வெப்பம் அந்த சுக்கிரனால் தாங்க முடியாது. அதுதான் சொல்கிறோம். ஏன்னா சுக்கிரன் வந்து ஒரு சுகத்தை தரக்கூடியவர், இன்பம், இன்பத்தை சல்லாபத்தை தரக்கூடியவர். சூரியன் வந்து அப்படி இல்லை. சூரியன் வந்து அனைவருக்கும் சக்தி தரக்கூடியவர். அவருக்கு வந்து கடமை தான் முக்கியம். எந்த நிலையில் இருந்தாலும் அந்த அவருக்கான பொறுப்புகளை மாறாதவர். எல்லாத்து கிரகங்களும் தான். ஆனால் சூரியனிட்டிருந்து தான் அந்த பொறுப்பை வந்து எல்லாரும் வந்து அவங்களுடைய பொறுப்பையே நிறைவேற்றணும் அப்படின்னா சூரியனிட்டிருந்து வரக்கூடிய அந்த சக்தி கிடைச்சாதான் அந்த பொறுப்பை நிறைவேற்ற முடியும். அப்போ சூரியன்கிறவர் வந்து மிக அதிகமான உஷ்ண கிரகம் அப்படிங்கக்குள்ள அந்த உஷ்ணம் அந்த சுக்கிரனை பாதிக்கும். சுகத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர் வந்து சுக்கிரன். சுக்கிரனுடைய காரகம் என்ன? சுகம்தானே. அப்போ சூரியனுடைய காரகத்துவம் என்ன? கடமை, ஒளி, இதுதான். அங்கே கௌரவம். கௌரவமும் சுகமும் ஒன்று சேர்றது, இல்லை கௌரவமும் சுகமும் வெப்பமும் ஒன்று சேர்றது அப்படிங்கிறது வந்து பெரிய அளவில் வந்து சோபிக்காது. தான்கிற மிகப்பெரிய ஈகோ இருக்கும். சுக்கிரன்ட்ட வந்து அந்த ஈகோ வந்து வந்தது அப்படின்னா சுக்கிரன் தரக்கூடிய அந்த சுகபோகங்களை அவர் வந்து அவருடைய கடமைக்காக தருவார். அப்போ இங்கே வந்து அந்த சுகபோகம் இதே போல் சுக்கிரன் தரக்கூடியது விஷயத்தை வந்து அனுபவிக்கிறதுங்கிறத தாண்டி உணர்தல், நாம் அதில் வந்து திளைக்கணும். அந்த திளைத்தல் இருக்காது அப்படிங்கிறது தான். அப்போ சுக்கிரனும் சூரியனும் ஒன்றிணைவது அப்படிங்கிறது நிறையா சொல்லுவாங்க. ஒவ்வொரு காரகத்திற்கும் முக்கியமான காரகங்கள் இருக்குது. அப்போ அதே சுக்கிரன் வலுவாக இருந்தார் அப்படின்னா என்ன செய்வாங்க, சூரியன் வலுவாக இருந்தால் என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தான். அப்போ சுக்கிரன் வலுவாக இருந்தால் அவருடைய குணத்தை தருவதற்கு அவர் மிக அதிகமான ஒரு போராட்டத்தை சூரியனால் அனுபவிப்பார். சுக்கிரன் பலமாக இருக்கார், சூரியன் வந்து அவன் கொஞ்சம் கம்மியாக இருக்கார் அப்படின்னா அந்த இடத்தில் வந்து சிறிது வந்து மாறுபட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் எந்த நிலையில் இருந்தாலும் சூரியன் தன்னுடைய கௌரவத்தை விட்டு தர மாட்டார். அதனால தான் வந்து ஒரு எரிச்சல் இருக்கும் சுக்கிரனை பார்த்தாலே சூரியனுக்கு வந்து ஒரு, அதனால தான் வந்து அது பகை கிரகம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். எப்பொழுதுமே நட்பர் நண்பர்களை விட பகைவர்களால் தான் வந்து அதிகப்படியான விஷயங்கள் வந்து முக்கியமான விஷயங்கள் இருக்கும். அதே வந்து இப்படி பார்த்துப்போம் அப்படின்னா திருமண பொருத்தத்தில் இந்த விஷயத்தை பார்க்குறவங்க அப்படிங்கிறத வந்து இதை வந்து வேறு மாதிரி பார்ப்பாங்க. இப்போது வந்து வேறு மாதிரி பார்க்குறாங்க. லக்னம் என்று இருக்கிற ஒரு விஷயம், லக்னமோ ராசியோ ஒருவருக்கு ஒருவர் கேந்திரமாக வர்றது வந்து முதல் தரமான பொருத்தம் அப்படிமா. அதுக்கு அடுத்தபடியாக தான் வந்து திரிகோணம் ஒன்று அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய திரிகோணத்தில் வந்து இருக்கிறது வந்து இரண்டாவது பொருத்தம். ஆனால் வந்து இன்றைக்கி மாற்றிட்டோம். திரிகோணங்கள் வந்து முதல் தரமான பொருத்தம், கேந்திரம் வந்து இரண்டாம் தரமான பொருத்தம்னு சொல்லிட்டு போகிறோம். பொருத்தத்தை விட்டு தர முடியாது. ஆனால் எதற்கு முன்னுரிமைங்கிறது வந்து மாறி போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, கேந்திரம் என்பது வந்து தூண், பில்லர், தாங்கக்கூடிய அமைப்பு. திரிகோணம் என்பது வந்து உணரக்கூடிய அமைப்பு, உணர்வு. ஆனால் அங்கே வந்து செயல்படும் விதம் வந்து வேற. பொதுவாக காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் துலாம்னு சொல்கிறோம். துலாத்திற்கு திரிகோணம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயம் வந்து எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த இடத்துல வந்து எதிர்பாதமான செயல்படக்கூடிய விஷயங்கள் தான் இருக்கும். எதிர்பாரமாக செயல்படக்கூடிய விஷயம் அப்படின்னா, இப்போ துலாத்துக்கு மிதுனம் தான் திரிகோணமாக வரும். அந்த திரிகோணமாக வர இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே நட்சத்திரங்கள் இருக்கும். செவ்வாய், ராகு, குருவோட நட்சத்திரங்கள் இருக்கும். அப்போ ஒரே மாதிரி குணத்தை வந்து வெளிப்படுத்துவார்கள். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வரும். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் தான் வதை வைநாசிகம்னு சொல்லக்கூடியது. வைநாசிகம். அதனால தான் வந்து இது காலபுருஷனுக்கு இதாக வச்சு தான் புனர்பூச நட்சத்திரங்கள் வந்து ஒரு மாதிரியான ஒரு வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பழைய புஸ்தகங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும். புனர்பூச நட்சத்திரம் வந்து அந்தளவுக்கு வந்து இதான நட்சத்திரம் அப்படிங்கிறது வைநாசிக நட்சத்திரம். வைநாசிக நட்சத்திரம்னா அதுலேயும் நிறையா இருக்குது. வைநாசிகம்னா என்ன? அது ஒரு தோஷத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். தோஷம் என்பது எதற்காக அப்படின்னா இல்வாழ்க்கைக்காக மட்டும்தான், லௌகீக வாழ்க்கைக்காக மட்டும்தான். குரு அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய ஞானத்தை கொடுப்பவர், அடுத்தவங்களுக்கு போதிப்பார். அப்போ அப்போ என்ன செய்வாங்கன்னா, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கே உண்டான குணாதிசயங்கள் அவங்கள்ட்ட வெளிப்படும். சொல்ல புரியுங்களா? ஒரு பெண் குடும்பத்தை கவனிக்கிறதை விட்டுட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து வழிகாட்டணும், அவங்க வந்து அதிகமாக வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுறது, அப்போ லௌகிக வாழ்க்கையை விட வந்து அதற்கு வந்து அவங்க அதிகமாக முக்கியத்துவம் தருவாங்க. இதெல்லாம் வந்து ஜாதக பொருத்தத்தில் வந்து ரொம்ப அதிகப்படியாக முயற்சி பார்க்குறது. எந்த நிலையில் எடுத்துக்கிட்டாலும் சூரியனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைவது, அதுவும் ரொம்ப நெருங்கி இருந்தாங்க அப்படின்னா அவங்களால பாதிப்புகள் வந்து இருக்க தான் செய்யும். அது அவங்கவுங்களுடைய எந்த இடத்துல இருக்கிறாங்க, அவங்க பிறந்த லக்னம், இதெல்லாம் வச்சு தான் வந்து முடிவுக்கு வரும். ரெண்டாவது, அந்த சுக்கிர தசையோ சூரிய தசையோ நட நடைமுறைக்கு வரணும். எதாக இருந்தாலும் அந்த தசா புத்திகள் நடைமுறைக்கு வரணும். சூரிய தசையில் சுக்கிர புத்தியோ சுக்கிர தசையில் சூரிய புத்தியோ வந்து சங்கடங்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்ற திசையில் வரக்கூடிய இந்த புத்தி அமைப்புகள் இதெல்லாம் வந்து இருக்கும். ரெண்டாவது வந்து கோச்சாரத்தில் இருவரும் இணைஞ்சி தான் போவாங்க. அதில் வந்து அதிசாரம் வக்ரம் அப்படின்னு சொல்லலாம் இருக்கு இல்லையா, அதேமாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து இதனுடைய பலனை வந்து அனுபவிப்பாங்க. அது வந்து பெருசாக வந்து ஒரு சில பேருக்கு வெடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்து நார்மலாக வந்து சண்டை சச்சரவோட போயிட்டுருக்கும். அதிகமாக வந்து பேச்சுவார்த்தை இருக்காது. எந்த கணவனும் மனைவியும் அதிகமான பேச்சுவார்த்தை இருக்குதா வெளியில் வந்து வேணால் சொல்லிப்பாங்க. ஆனால் எந்த ஒரு கணவனும் மனைவிக்குள்ளும் அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமோ ஒற்றுமையோ பிறருக்காக அல்லது வந்து எதற்காக, குழந்தைகளுக்காக, சமுதாயத்திற்காக, பெற்றோர்களுக்காக, தன்னுடைய தேவைகளுக்காகன்னு சொல்லிட்டு நிறையா இருக்குதே தவிர ஒரு குறிப்பிட்ட பருவத்திற்கு அப்புறமா தான் வந்து அந்த என்ன சொல் போகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் வந்து இல்லாத ஒரு காலகட்டத்தில் வந்து இவர்களுடைய ஒற்றுமை வந்து மிக அதிகமாக நல்லபடியாக இருக்கும். ஏன்னா சூரியன்கிட்ட வந்து சுக்கிரன் வந்து ஒளியை பிரதிபலிப்பார் இல்லையா, அப்போ அதேமாதிரி போகத்தை தாண்டிய ஒரு வயது, அதனால தான் அந்த பக்குவம். அந்த வயதை கடந்த காலத்தில் வந்து இவர்களுடைய ஒற்றுமை வந்து மிக அற்புதமாக இருக்கும். கணவனுக்கு கட்டுப்பட்ட ஒரு மனைவியாக அவர்கள் வந்து இருப்பாங்க. கணவனே கண் கண்ட தெய்வம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, கணவனே கண் கண்ட தெய்வம் அது இதுன்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் தான். ஆனால் போகத்தை அனுபவிப்பதற்கு இவர்கள் தடையாகத்தான் இருக்கிறார்கள். அந்த போகம் அனுபவிக்கக்கூடிய அந்த பருவத்தில் எப்போது திருமணமாகி அந்த போக எண்ணங்கள் நம்மகிட்ட மறுத்து போகுது அப்படிங்கிற ஒரு இடம் வரும்போது இவர்களுடைய தனித்தன்மை மிக அற்புதமாக வெளிப்படும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ வயதான காலத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்துங்கிறதுல மனைவி கணவனை மிக அதிகமாக அனுசரித்து அவருடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் தருவாங்க. ரெண்டாவது வந்து அந்த வயதுக்கு உரிய ஒரு விஷயமாக கௌரவம் கௌரவமும் கௌரவமான பட்டம் பதவிகள்லாம் இவங்களை தேடி வரும். அதனால தான் வந்து இதெல்லாம் வந்து நல்ல இணைவு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வெளி உலகத்திற்கு வந்து சரிதான். அடுத்தவங்களுடைய பார்வைக்கு அவங்களுக்கு நான் அவர் வந்து நல்ல மதிப்பு மரியாதையாக இருக்கார், அவங்களுடைய வீட்டுக்காரர் வந்து நல்ல மதிப்பு மரியாதையும் அந்தஸ்தோடு இருக்கக்கூடிய கணவன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அது கரெக்டாக இருக்கும். அது எப்போ? வயதான காலத்தில் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு அப்புறமா இதேமாதிரி ஒரு அமைப்பெல்லாம் வரும். இதுதான் இந்த சுக்கிரன் சூரியன் இணைவு தரக்கூடிய விஷயம். இந்த குழப்பம் வந்து ஓரளவுக்கு தெளிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த பதிவில். இது அனைவருக்குமான பொது பதிவு தான். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.